அதாவது திருமால். சிவனும் தாயம் விளையாடுகிறார், அதாவது சொக்கட்டான் விளையாடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது விளையாடின்னு இருக்காங்க. இதுக்கு வந்து நடுவராக வந்து பார்வதி தேவியை உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து பெருமாளுக்கு தான் வந்து முதலிடம் கொடுக்கணும்னு சொல்லி பார்வதி தேவி ஆசைப்படுறாங்க. பெருமாள் வந்து பார்வதிக்கு அண்ணா இல்லையா, அவருக்கு தான் வந்து நமக்கு முதலிடம் கிடைக்கணும், அதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறா. அதனால் என்ன பண்ணுறான்னா தீர்ப்பை மாற்றி சொல்லிடுறா, பெருமாளுக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லிடுறா. அதனால் கோபம் கொண்ட சிவன் வந்து நீ வந்து பசுவாக மாறி பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லி சாபம் சாபம் கொடுத்துட்றாரு. பார்வதியும் பூலோகத்துக்கு வரா. அவளுக்கு துணையாக வந்து லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து பூலோகத்துக்கு வராங்க. இவர்களுக்கு துணையாக வந்து கிருஷ்ணரும் வந்து மாடு மேய்க்கிற ஒரு ஆளாக வந்து வராரு. அப்போது கொஞ்ச நாள் மால் ஆடு மேய்ச்சின்னு இருக்காரு. சாரி.